வணக்கம் நண்பர்களே, நீங்க ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்ல லாபம் பார்க்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கவலையே படாதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பிகினர்ஸ் நிலையா லாபம் பார்க்க உதவிய ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உத்தியை நாம கத்துக்க போறோம். இதுக்கு வெறும் 3 விதிகள், ஒரு 10 நிமிஷம் அனாலிசிஸ் போதும். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். உங்கள பல பேர் சார்ட்டை பார்த்த உடனே ஒரு பதற்றத்துல ஏதோ ஒரு ட்ரேட் எடுத்திருப்பீங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அது நஷ்டத்துல போகும்போது ச்சே, ஏன் இப்படி செஞ்சோன்னு யோசிச்சிருப்பீங்க இல்லையா? இது ரொம்ப ரொம்ப பொதுவான ஒரு உணர்வு தான். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் இந்த நிலைய மொத்தமா மாத்த போகுது.
பாருங்க, நாம ஒரு தீர்வு தேடி போறதுக்கு முன்னாடி முதல்ல பிரச்சனை என்னன்னு சரியா புரிஞ்சுக்கணும். பெரும்பாலான ஆரம்ப ட்ரேடர்கள் ஏன் பணத்தை இழக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நாம பாதி ஜெயிச்ச மாதிரி தான். நாம பொதுவா என்னென்ன தவறுகள் செய்றோங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் அதை சரி பண்றதுக்கான முதல் படி.
90% ட்ரேடர்கள் தோல்வி அடையறதுக்கு இதுதாங்க காரணம். சார்ட்டை திறந்த உடனே ஒரு அவசரத்துல பை அல்லது செல் பண்றது, மார்க்கெட் எந்த பக்கம் போகுதுன்னே பார்க்காம ட்ரேட் செய்யறது, ஒருவேளை நஷ்டம் வந்தா எங்க வெளிய வரணும்னு எந்த ஒரு பிளானும் இல்லாம இருக்கிறது. இந்த மாதிரி தவறுகள் நம்ம அக்கவுண்ட்டை ரொம்ப சீக்கிரமே காலி பண்ணிடும்.
சரி, நாம செஞ்ச தவறுகள் எல்லாம் போதும். இப்போ தீர்வுக்கான நேரம் வந்தாச்சு. ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் பயன்படுத்துற ஒரு ரொம்ப எளிமையான ஆனா மிக சக்தி வாய்ந்த ஒரு உத்திய உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துறேன். இதுல குழப்பமான இண்டிகேட்டர்ஸோ அல்லது சிக்கலான விதிகளோ கிடையாது. இது ஒரு தெளிவான வழி.
இந்த ஃபார்முலாவை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. ட்ரெண்ட் பிளஸ் புல்பேக் ஈக்குவல்ஸ் பாதுகாப்பான நுழைவு. இதுதான் இந்த முழு உத்தியோட மையக்கருவே. நிபுணர்கள் எப்பவுமே விலையை துரத்திக்கிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா உச்சத்துல வாங்கினா நஷ்டம் வர வாய்ப்பு அதிகம்னு அவங்களுக்கு தெரியும். அதனால விலை ஒரு தள்ளுபடியில, அதாவது ஒரு சரியான இடத்துக்கு திரும்பி வர்ற வரைக்கும் காத்திருப்பாங்க.
இந்த முழு உத்தியையும் நாம மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிக்கலாம். முதல்ல மார்க்கெட்டோட பொதுவான திசை, அதாவது ட்ரெண்ட் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து விலை கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்காக நம்ம காத்திருக்கணும். அதுக்கு பேர் தான் புல் பேக். கடைசியா சரியான சிக்னல் கிடைச்சதும் நம்பிக்கையோட ட்ரேட்ல நுழையணும். இந்த ஒவ்வொரு படியையும் நாம இப்போ கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜில மிக மிக முக்கியமான முதல் படி. இத மட்டும் நீங்க சரியா செஞ்சிட்டீங்கன்னா பாதி வெற்றி உங்க கையில இருக்குன்னு அர்த்தம். சிம்பிளா சொல்லணும்னா மார்க்கெட்க்கு எதிரா நீச்சல் போட முயற்சி பண்ணாதீங்க, அது போற போக்குல அதோட சேர்ந்து பயணிங்க.
ரொம்ப சிம்பிள். ஒரு அப்ட்ரெண்ட்ல விலை தொடர்ந்து புது புது உச்சங்களை தொடும். ஆனா கீழே இறங்கும்போது பழைய தாழ்நிலைக்கு கீழே போகாது. இதுவே ஒரு டவுன் ட்ரெண்ட்ல விலை தொடர்ந்து புது புது தாழ்வுகளை தொடும். உங்களோட ஒரே ஒரு விதி என்னன்னா, எப்பவுமே ட்ரெண்டோட திசையில மட்டும்தான் ட்ரேட் செய்யணும். ட்ரெண்டுக்கு எதிரா ஒருபோதும் போகவே கூடாது.
ஓகே, ட்ரெண்ட கண்டுபிடிச்சிட்டோம், உடனே ட்ரேட்ல குதிச்சிடலாமா? நிச்சயமா கூடாது. இங்கதான் பொறுமைங்கிற விஷயம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அவசரப்பட்டு ட்ரெண்டோட உச்சியில வாங்குறதோ இல்ல ட்ரெண்டோட அடியில விக்கிறதோ ஒரு பொதுவான தவறு. அதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த ரெண்டாவது படி. புல் பேக்னா என்ன? அது ஒண்ணும் இல்ல, சந்தை ஒரு பெருமூச்சு வாங்குற மாதிரி. ஒரு அப் ட்ரெண்ட்ல விலை நேரா ராக்கெட் மாதிரி மேல போய்கிட்டே இருக்காது. இடையில கொஞ்சம் கீழே இறங்கிட்டு அப்புறம் தான் மறுபடியும் மேல போகும். அந்த சின்ன இறக்கத்துக்கு பேர் தான் புல் பேக். இது ஒரு ஆரோக்கியமான சந்தையோட அறிகுறி. இந்த நேரத்துல தான் நாம என்ட்ரிக்கு ரெடி ஆகணும். இது ஒரு ஆழமான உண்மைங்க. ஒரு புல் பேக்குக்காக காத்திருக்கிறது பலவீனம் கிடையாது. அது ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கத்தோட அடையாளம். விலைய துரத்திட்டு போய் நஷ்டமடைறதை விட அது சரியான வாய்ப்பை நமக்கு கொடுக்கறது வரைக்கும் காத்திருந்து லாபம் பாக்குறது தான் புத்திசாலித்தனம். இப்போதான் அந்த மேஜிக்கே நடக்க போகுது. நாம ட்ரெண்ட கண்டுபிடிச்சிட்டோம், புல் பேக்குக்காகவும் காத்திருந்தோம். சரி, அந்த புல் பேக் முடிஞ்சிடுச்சு, விலை மறுபடியும் ட்ரெண்ட் திசைக்கு திரும்ப போகுதுங்கிறத எப்படி உறுதி செய்யறது? இந்த படிதான் நம்ம ட்ரேடோட வெற்றி வாய்ப்பை பல மடங்கு அதிகப்படுத்தும்.
ஒரு உறுதிப்படுத்தல் சிக்னலுங்கிறது புல்பேக் முடிஞ்சிடுச்சுங்கிறதுக்கான ஒரு அடையாளம். உதாரணத்துக்கு ஒரு புல்லிஷ் என்கால்ஃபிங் கேண்டில், அதாவது ஒரு சின்ன சிவப்பு கேண்டில ஒரு பெரிய பச்சை கேண்டில் அப்படியே முழுசா மூடுற மாதிரி ஒரு அமைப்பு. இல்லனா RSI மாதிரி ஒரு இண்டிகேட்டர் ஓவர்சோல்டு பகுதியிலிருந்து, அதாவது ரொம்ப விலை குறைஞ்ச இடத்துல இருந்து திரும்ப மேல வருவது. இந்த மாதிரி சிக்னல்கள் நமக்கு பச்சை கொடி காட்டுற மாதிரி.
இது ஒரு கோல்டன் ரூல். ஒருவேளை மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல இருக்கும்போது உங்களுக்கு ஒரு விற்பதற்கான, அதாவது ஒரு செல் சிக்னல் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அத முழுசா புறக்கணிச்சிடுங்க. நம்ம உத்திப்படி நாம ட்ரெண்டோட மட்டும்தான் பயணிப்போம். ட்ரெண்டுக்கு ஆதரவா வர்ற சிக்னல்கள் மட்டும்தான் நம்ம நண்பர்கள்.
ஒரு நல்ல ட்ரேடிங் உத்தி மட்டும் இருந்தா வெற்றியே தராது. நீண்ட காலத்துக்கு இந்த மார்க்கெட்ல நிலைச்சு நிக்கவும் உங்க முதலீட்டை வளர்க்கவும் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மிக மிக அவசியம். இத உங்க அக்கவுண்ட்டுக்கான ஒரு இன்சூரன்ஸ்னு கூட சொல்லலாம்.
ஸ்டாப் லாஸ், இது உங்க பாதுகாப்பு வலை. ஒருவேளை உங்க கணிப்பு தப்பாகி ட்ரேட் உங்களுக்கு எதிரா போச்சுன்னா, இது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல நஷ்டம் வராம உங்களை பாதுகாக்கும். இத நல்லா மனசுல வச்சுக்கோங்க. எப்பவுமே ஸ்டாப் லாஸ் இல்லாம ட்ரேட் செய்யவே செய்யாதீங்க. அப் ட்ரெண்ட்ல அந்த புல் பேக்கோட கீழ் புள்ளிக்கு கொஞ்சம் கீழே ஸ்டாப் லாஸ் வைக்கிறது ஒரு பாதுகாப்பான இடம்.
1, 2. இந்த நம்பர் என்னன்னு பாக்குறீங்களா? இதுதான் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு ட்ரேட்ல ₹1 ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னா குறைஞ்சது ₹2 லாபம் கிடைக்கணும்னு இலக்கு வைக்கணும். இதோட மேஜிக் என்ன தெரியுமா? நீங்க எடுக்கிற பாதி ட்ரேட் தோத்து போனா கூட ஓவராலா நீங்க லாபத்துல தான் இருப்பீங்க. இதுதாங்க நிலையான வளர்ச்சிக்கு வழி.
இந்த முழு விளக்கத்தோட சாராம்சமா இந்த தவறுகளை மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக்கலாம். புல்பேக் வர்றதுக்கு முன்னாடியே அவசரப்பட்டு நுழைவது, ட்ரெண்டுக்கு எதிரா சண்டை போடுறது, வெறும் இண்டிகேட்டர்களை மட்டும் குருட்டுத்தனமா நம்புறது, அப்புறம் ஸ்டாப் லாஸ் இல்லாம சூதாடுறது. இந்த நாலையும் தவிர்த்தாலே போதும், நீங்க ஒரு சிறந்த ட்ரேடரா மாறுற பாதையில இருக்கீங்கன்னு அர்த்தம்.
கடைசியா, ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கிறது வெறும் ஸ்ட்ராட்டஜி பத்தினது மட்டும் இல்ல, அது உங்க மனநிலைய பத்தினதும் கூட. இந்த எளிய விதிகள் அடிப்படையான அமைப்பை பின்பற்றுறது மூலமா நீங்க உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறத தவிர்க்கிறீங்க. பொறுமையா, கட்டுப்பாட்டோட, ஒழுக்கத்தோட செயல்படும்போது வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வரும். இந்த கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க விடுறேன். நிறைய பேர் வெற்றிங்கிறது ஏதோ சிக்கலான விஷயங்கள்ல தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் எளிமையும் ஒழுக்கமும் தான் உண்மையான சக்தி. இந்த விளக்கத்துல நீங்க கத்துக்கிட்டத நல்லா பயிற்சி பண்ணுங்க. சிக்கலான சார்ட்களை தேடாதீங்க, தெளிவான வாய்ப்புகளுக்காக காத்திருங்க. வெற்றி நிச்சயம்.